ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். எத்தனை டம்ளர்னால் 2.5 டம்ளருக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றல, கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் பிரியாணிக்கு. இன்றைக்கி எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை 2, ஏலக்காய் 1, பிரிஞ்சில மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போது சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் வந்து 2 கைப்பிடி அளவு கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இது கூடயே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம், அதனால் அதையும் கட் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். புதினாவையும் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே எடுத்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ எடுத்திருக்கோம். அரைச்சி எடுத்துக்கலாம் ரெண்டையுமே. இப்போது இஞ்சி தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம், புதினா கொத்தமல்லி தழை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து சிக்கன் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கோம். அதில் வந்து பிரியாணி மசாலாவும் சிக்கன் மசாலாவும் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா இதை பரட்டி விட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சம் வந்து ரொம்ப வதங்கூட வேண்டாம் பச்சை மிளகாய், ஏன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் அடக்கிற பச்சை மிளகாய் ஸ்மெல்லு. இது லைட்டாக வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து 3 தக்காளி போட்டிருக்கேன், நல்லா இந்த சைஸுக்கு. இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பிரியாணி. தம் பிரியாணி தான் இன்றைக்கி போட போகிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இது வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு பாதி அளவு. இப்போ ஏன் நம்ம வந்து தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கோம் அப்படின்னா, தயிர் இதுக்கு வந்து தயிர் ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் தக்காளி கொஞ்சம் சேர்த்து நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
புதினாவும் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி தழை அரைச்ச பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்குங்க, அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. டேபிள் ஸ்பூனுன்னா ஒரு 2 ஸ்பூன் வரும். நல்லா காரசாரமாக வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இது நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டி நல்லா வேகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போது நல்லா பாருங்கள், எண்ணெய் விட்டு நல்லா மசாலா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா ஓரளவுக்கு ஊறி இருக்குது. நீங்கள் வேணும்னா நல்லா இறங்கணுன்னாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. இந்த பிரியாணிக்கு பேர் சிக்கன் சுக்கா பிரியாணி. அதனால தான் மசாலாவில் ஊற வச்சுருக்கோம். நீங்கள் வந்து நான் உடனே செஞ்சுட்டேன், ஒரு 10-15 நிமிஷம் தான் இருக்கும் செஞ்சுட்டேன். நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா நல்லா மசாலா இறங்கிரும். அது தனியாக சுக்கா செய்கிறதா இருந்தாக்கா எல்லாம் வெங்காயத்துலேருந்து எல்லாமே போடுவாங்க. அது வந்து நம்ம இதில் வதக்கிடுறதுனால அது டேஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ வந்து இது இப்படியே இருக்கட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, கையில் வைக்காதீங்க. இப்போ வந்து மசாலா நல்லா கொஞ்சம் இதாயிருச்சு. இப்போ வந்து அரிசி மட்டும் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாத போட்டுக்கோங்க, ஏன்னா தண்ணி அளந்து வச்சுருக்கோம், அதனால் தண்ணி இல்லாத மட்டும் போட்டுக்கலாம். தண்ணியை வடித்து போட்டுக்குங்க. இப்போ அந்த அரிசி இருக்கட்டும். இப்போ வந்து தண்ணி வந்து காய வச்சுருக்கோம். 2.5 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அதில் மசாலாவில் வந்து கொஞ்சம் சேர்த்தியே இருக்குது. இப்போ வந்து அரிசிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்குங்க. கொதித்து வரப்போ எல்லாம் கரைஞ்சிரும். கொதிக்கட்டும் தண்ணி நல்லா. இப்போ இந்த தண்ணியிலேயே பிரிஞ்சில ஒன்று கட் பண்ணி போட்டேன், பட்டை ஒன்று போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், கலர் வர்றதுக்காக. இப்போது எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை லைட்டாக ஊற்றி மூடி வச்சிடலாம். கிளறக்கூடாது, அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் உப்பு கரெக்டாக தான் போட்டிருக்கோம். கேஸ்கெட் போட்டு தான் போட்டிருக்கோம். விசிலையும் போட்டு விட்ருங்க, ஏர் பிடிக்கிறதுக்கு அப்போ தான். விசில் வரக்கூடாது. விசில் வர டைமில் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஹையில் வச்சிடலாம், அடுப்பை ஹையில் வச்சிடலாம். விசில் வர அதுக்கு பக்கமாக ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. விசிலும் போயிடுச்சு, ஃபுல் விசிலும். விசில் வராதையே நம்ம எடுத்துட்டோம், வரதுக்கு பக்கமாக எடுத்துட்டோம். இப்போ வந்து விசில் எடுத்துகிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு. ஆவி பட்டுச்சு. எப்படி இருக்குது பாரு, துடைக்கணுமா இல்லையா? இப்போ வந்து லைட்டாக ஒட்டாத இருக்கிறதுக்காக ஆயில் விடலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ வந்து கிளறிக்கலாம். பாருங்க, நல்லா பருக்க பருக்கே வந்திருக்கு. இப்படி கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுக்கா சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட.